பண்ணுறாங்க.
சரி,
அவங்க நம்ம பாடம்லாம் பண்ணும்போது எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சாமி?
பாடம் நீ என்ன நைட்டெல்லாமா பண்ண போகிற?
இல்லை, ரெண்டு வேலைன்னா யூஸ்வலி மார்னிங் அண்ட் ஈவினிங் மாதிரி பண்ண.
ரெண்டு வேளை கூட வேணாம், ஒரு வேளை ஒரு மணி நேரம் பண்ணு போதும். உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ.
ஓகே ஓகே சார். சரி,
ஆனால் பண்ணுறது ஒரே டைமாக இருக்கணும்.
ஓகே.
இன்றைக்கி பத்து மணிக்கு பண்ணிட்டு நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு, நாளைக்கு ஒரு மணிக்கு அப்படி பண்ணக்கூடாது.
ம் ஓகே சார்.
நைட்டெல்லாம் வேலை செய்கிற, படுத்து தூங்கிடு, சாயந்தரம் எழுந்துக்கோ, ஒரு மணி நேரம் உட்காந்து பாடம் பண்ணிட்டு உன் வேலையை பாரு, பிரச்சனையே கிடையாது.
ம் ம் சரி, ஓகே சார்.
ஆனால் நான் பா பா நைட்டெல்லாம் வேலை செய்கிறேன்னு எவ்வளோ நாள் வேலை செய்வேன்? ஒரு ஐம்பது வருஷம் வேலை செய்வியா?
முடியாது, அஞ்சு வருஷம்.
ஆ பின்ன அப்புறம் என்ன பண்ணுவேன்? ஆடி போய் நிற்பேன். அப்போ ஆண்டவன் தான் ஓணும்.
கரெக்ட்.
அதனால் நல்லா இருக்கும்போதே கடவுளை பிடிக்க கற்றுக்குங்க, பிரச்சனையே கிடையாது.
சரி
அதனால் கடவுளை பிடிக்கணும், வாழ்க்கையை விடாதீங்க.
சரி.
வாழ்ந்து தான் ஆகணும் உலகத்தில். கஷ்டப்பட்டு உழைச்சி வாழணும். அது கூட அடுத்த உழைப்பில் வாழக்கூடாது.
ஓகே
ஆனால் அந்த வாழ்க்கை கூடவே கடவுளையும் பிடிச்சின்னு போகணும்.
ஓகே சார்.
வாழ்க்கை மட்டும் போதும்னு போனீங்கன்னா கட்சியில் தள்ளாடி நின்றுடுவோம், அனாதையாக நிற்ப, யாரும் ஆதரவு இருக்க மாட்டான். ஆண்டவன் தான் க உயிர் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் நமக்கு துணை கடவுள் தான். மீதெல்லாம் பொண்டாட்டி புள்ளெல்லாம் சும்மா இடையில வந்தது தான், இடையில பிரிஞ்சு போயிடும் எல்லாமே. இப்போ என் பொண்டாட்டி கட்டிக்கினேன் நான், இல்லை இடையில கட்டிக்கினேன், இருபத்தஞ்சி வயசில் கட்டிக்கினேன், எழுபத்தி நாலு வயசு ஆகி போச்சு. திடீர்னு அவள் செத்து போக போகிறா, கூடுவா நான் சாவேன்? என் உயிர் மேலே எனக்கு ஆசை இருக்குது இல்லை, நான் எப்படி சாவேன்? இல்லை நான் செத்து விட்டு அவ சாவாளா? ஏன்னா அவங்க அம்மா அப்பா பெற்றது வேற, எங்கள் அம்மா அப்பா பெற்றது வேற, அவன் அவன் பிறந்தது வேற, அவன் அவன் போக போகிறது வேற. இடையில நண்பர்கள் மாதிரி சந்திக்கிறோம், நண்பர்கள் மாதிரி பிரிய போகிறோம். ஆனால் பிரியாத ஒரே பொருள் கடவுள் மட்டும்தான் மனுஷனை விட்டு. ஆனால் அது தெரியாத அலைஞ்சின்னு அம்மா மனுஷன். என்ன அதை பிடிச்சிக்கோ, வாழ்க்கை நல்லா இருக்கும்.
Done sir.
சொல்லு.
எனக்கு இப்போ சில நாளாக சுவாமி கிட்ட போய் நின்னா, சுவாமி நமக்குள்ளே இருக்காங்கிறது நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் எல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
ஆ சரி
அந்த சாமி சன்னிதானத்தில் போய் நின்னா எனக்கு ஒரு உணர்வு வருது.
சரி. தன்னறியாமல் ஒரு உணர்வு ஏற்படுது, அது வைப்ரேஷன். அது ஆ பார்த்தேன் உட்காந்துன்னு வேடிக்கை பார்த்தேம்மா நான்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்தது. இன்னைக்கு பார்த்தீங்களா?
ஆ
இதை வந்து நான் இது பாடம் பண்ண பண்ண கண்ட்ரோல் ஆகிடுமா? வைப்ரேஷனா வராது
இதெல்லாம் வராது, இதெல்லாம் வராது, இந்த ஆட்டம் பாட்டம்லாம் வராது.
வராது.
ஏந்தம்மா இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. நேற்று ஒரு புருஷவாக்கத்துலேருந்து நம்ம அம்பத்தூர் வரைக்கும் பெரிய ஸ்கூல் எதுன்னா ரெண்டு ஸ்கூல்.
அயனாவரத்தில் ஒரு ஸ்கூலு, வில்லிவாக்கத்தில் ஒரு ஸ்கூல். அயனாவரத்தில் ரங்கைய நாயுடு ஸ்கூலுன்னா பெரிய ஸ்கூல், ரெண்டாயிரம் மாணவர்கள் படிக்கிற ஸ்கூல், பெருசு. அதுதான் புரசைவாக்கத்துலேருந்து பெரிய ஸ்கூலு. அதுக்கு அடுத்தது வில்லிவாக்கத்தில் ரங்கையா இது சிங்காரம் பிள்ளை பிள்ளை ஸ்கூல். அப்படியேப்பட்ட ஸ்கூல் ஸ்பாயில் ஆகி போச்சு. இப்போ கேர்ள்ஸ் ஸ்கூல் மட்டும்தான் நடக்குது, ஜென்ஸு ஸ்கூல் போயிடுச்சு. அவருடைய பொண்ணுக்கு காதில் எதுவோ பேசுதான். அவர் சிங்க சிங்காரம் பிள்ளையினுடைய புள்ள வந்திருந்தார். அவங்க பேத்திக்கு க காதில் எதுவோ பேச்சு கேட்குது சாமி, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், ஆ சரியாகலை அப்படின்னு வந்தார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், இந்த மாதிரி எங்கன்னா சாமியாருங்கிட்ட போய் ஏமாந்துட்டு போகிறீங்க, ஒரு லட்சம் கொடு ரெண்டு லட்சம் கொடு நான் சரி பண்ணிடுறேன்னு எவனாலையும் சரி பண்ண முடியாது, ஏமாற்றுவான் ஒன்றான். இந்த ஏமாத்துற வேலை நான் பண்ணுறதில்ல. அதனால் நீ என்ன பண்ணணும், டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். ஏன்னா பிரெயினில் ஏதாவது ஒரு நரம்பு வீக்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். இது அளவு மீறி குடிகாரங்கிறான் தெரியுமா, அவனுக்கு பிரெயினில் நரம்பு தளர்ச்சி ஆகிடும். தளர்ச்சி ஆகி போட்டுனா யாருமே இருக்க மாட்டான். ஆனால் இவன் ஒண்டியாக கத்தினுப்பான், என்னை குத்த வரான் வெட்ட வரான்னு. இது காரணம் என்ன, மூளை தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி. அதே தளர்ச்சி அந்த பொண்ணுக்கு ஏற்பட்டுக்குது, அதனால் அந்த பேச்சு கேட்குது. ரெண்டாவது இன்னொன்று, காலத்தோட பயிர் செய்யணும். அந்த பொண்ணுக்கு முப்பது வயசா, இப்போ இருபத்தொம்பது வயசு, முப்பத்தோ இருபத்தொம்பது வயசான், கல்யாணம் பண்ணலை. இந்த கல்யாணம் பண்ணாத பொம்பளை பசங்கள்லாம் பேயாடும், பார்த்துக்கிட்டீங்களா? கல்யாணம் பண்ணோடனே பேய் போயிடும். ஆமாம், இந்த முனீஸ்வரன் வந்து அந்த முனீஸ்வரனை ஓட்டிடுவார். அப்புறமா பேய் இல்லாத குழந்தை குட்டியாடும் ஆகிடுவாங்க. இதெல்லாம் அந்த விந்துனுடைய விளைவுகள். இது அந்த சுரோனிதம் தன்னறியாமல் சிலருக்கு வெளியேறிடும், சிலருக்கு மேலே ஏறிடும். இந்த மேலே ஏறி போச்சுன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அப்புறம் அதை சொல்லி அமிச்சேன், இந்த மாதிரி சம்பவங்கள் முதல்ல போய் கல்யாணம் பண்ணு, டாக்டரை போய் பாரு, சாமியாருங்களை தேடி போனால் கண்டமாயிடுவேன் நீ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா இப்போ நான் கூட நேற்று ஒரு ரெண்டு லட்சம் கூட உன் பொண்ணுக்கு சரி பண்ணுறேன்னா பண்ணி கொடுத்துருப்பாரு. பண்ண முடியுமா? பண்ண முடியாது, ஏமாற்றலாம். அந்த வேலை நமக்கு வேணாம், நமக்கு எதுக்கு அந்த பொழப்பு? அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் எப்படின்னா, இது ஒரு நரஸ் ட்ரபிள், ஹிஸ்ட்ரியா நோயின்னு பேர் இதுக்கு. இப்போ நீ கத்துறிய, அதுக்கு பேர் ஹிஸ்ட்ரியா நோயின்னு. நான் அந்த பாம்பு இருக்குது இல்லை, பாம்பு, அதுக்கு நாதஸ்வரம் ஏற்றுமே ஒரு புத்துலேருந்து வெளியே வருமா? வருமா? ஓசை தானம்மா. இல்லை மோளாட்சா வருமா? மகிடி ஊதுனா வெளியே வந்துடும் இல்லை? அதே மாதிரி இந்த செடுக்குச்சி பானை கும்பாடுவோம், சிலம்பாடுவாங்க தெரியுமா? அவங்களுக்கு இந்த வெட்டியார் மோளம் ஆச்சா கால் நிற்காது, தானாக ஆடும் இல்லை? இந்த பொம்பளைங்களுக்கு உடுக்க அடிச்சா சாமி ஓட்டும், மோளாச்சா வராது, உடுக்க அடிச்சா சாமி வந்துடும். ஏன்னா அது நரம்பை பாதிக்கும். அதுக்கு பேர் ஹிஸ்ட்ரியா நோயின்னு பேர். அதுதான் உனக்கு. அதனால கோயிலாண்ட போனோம் நாங்கள் சாமி நான் உன்னை ஆடவா சொன்னார், ஆனால் உன் நினைவு ஆட்ட வைக்குதுங்க. இதில் போனீங்கன்னா எல்லாம் ஆட்டம்லாம் நின்று போடும். போதுமா? சரி, சந்தோஷம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்ம வணக்கங்க.
உங்கள் ஆசீர்வாதத்தில் நாலு உபதேசம் வாங்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்,
இன்னைக்கு அஞ்சாவதாக வாங்கலாம்னு.
ரொம்ப சந்தோஷம். அஞ்சாவது ம நாத உபதேசம். நாத உபதேசம் அஞ்சாவது.
ம்
சொல்லுங்க.
வந்து நந்தின்றது காளை மாடு கிடையாது, நல் தீ தான் நந்தி அப்படின்னு காதில் கேட்டது.
ம் ம் சரி.
அந்த எங்கே அந்த தீ? நம் உடலில் இருக்கிற தீயா? எந்த தீ அது?
ஒரு மனுஷனுடைய உடம்புல அஞ்சு விதமான அக்கினி இருக்குது, அஞ்சு விதமான பஞ்சபூதங்கள் இருக்குது. அந்த அஞ்சு விதமான பஞ்சபூதங்களுக்கும் அஞ்சு விதமான தீகள் இருக்குது. ஒரு குழந்தை பிறந்த உடனே பசித்தீ உருவாகுது. பசித்தீ உருவாகணுன்னா அது பசிக்கு கத்துது, தாய் வந்து பால் கொடுக்குறான். இந்த பசி தீர்ந்த உடனே கோபத்தீ உருவாகுது. அந்த கோபத்தீயால் பல செயல்களை செய்ய ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கப்புறம் காமத்தீ உருவாகுது. அதுக்கப்புறம் கல்யாணம் காசி அதெல்லாம் பண்ணிக்கிறோம். அப்புறமா யோகத்தீ உருவாகுது. அப்புறம் ஞானத்தீ. இது மாதிரி ஒரு மனிதனுடைய உடம்புல அஞ்சு தீக்கள் இருக்குது. அது ஒவ்வொரு ஸ்டெப்பாக உயருது. அந்த அஞ்சு தீயும் ஒரு மனிதன் அனுபவிக்கணும். அனுபவிச்சால்தான் அவன் முழுமை பெறுவான். அந்த மூணு தீயோட மனுஷனுடைய வாழ்க்கை முடியுதுங்க. அதனால் அவன் முழுமை பெற முடியல, அரை மனிதனாகவே சாகிறான். அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து சக்தியாக பிறந்தான், முட்டி மோதி அவன் பலம் கொண்டு வந்து பூமியில் விழுந்தான். அப்போ சக்தியாக பிறந்தான், ஜீவனாக வளர்றான். அவனுக்கு எந்து உந்து எங்கம்மா உங்கம்மாலாம் தெரியாதப்போ ஜீவனாக வளரலாம். அப்புறம் மனசு வந்தது, எந்து உந்து ஏன் வீடு உன் வீடு ஏன் சொத்து உன் சொத்துன்னு ஆயிட்டான். மனசு முடிஞ்ச உடனே பணமாக போகிறான். அப்போ சக்தியாக பிறந்தான், ஜீவனாக வளர்ந்தான், மனமாக வாழ்ந்தான், பணமாக போகிறான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது மாதிரி நந்தின்னா அந்த உடலுன்னு அர்த்தம். இந்த உடலுன்னு ஒன்று இல்லைன்னா இந்த அடையாளம் சிவ சிவன் கோயிலெல்லாம் நந்தி மேலே சிவபெருமான் ஏறிக்கின்னு வருவார்
ஆம், ஆமாம்,
இல்லையா? ரிஷபவாகனம்.
ரிஷபவாகனம். ஆமாம்.
அப்போ அது அடையாளம் தான், அது நிஜம் நீ தான்.
ம்
இதுக்குள்ளதான் சிவம் என்ற ஜீவன் இருக்குது. இது சுமந்துக்கு தான் நீ சுத்தின்னுக்கிற உலகம் ஃபுல்லா. இந்த நந்தின்ற உடல் இல்லைன்னு சொன்னா உள்ள இருக்கிற சிவம் என்ற ஜீவன் இருக்காது. இல்லைன்னா நீ எங்கேயும் போய் தெரிய முடியாது. அதனால நீ தான் சிவத்தை தூக்கின்னு சுத்தின்னுக்கிற உலகம் ஃபுல்லா. ஆனா உனக்கே தெரியாது சுத்தின்னுக்கிற. இதுதான் சாமியை நந்தி பற்றி சொல்றது. சொல்லுங்க.
கோயிலில் வந்து பிரகாரத்தில் ஒரு பெரிய நந்தி வச்சுருக்காங்க, உள்ளே வந்து ஒரு சின்ன நந்தி வச்சுருக்காங்க.
ஆ சரி
சிவனுக்கு நேராக ரெண்டு நந்தி இருக்காங்க.
சரி.
இதுக்கு காரணம் என்ன சாமி?
காரணம் என்னன்னா, பெரிய நந்தியாக இருக்கிறது அடங்காததை இருக்கிற கடவுள்கிட்ட எதிர போனோன்னா அடங்கி போகிறேன்னு அர்த்தம். புரிஞ்சுதா?
ஆ
இப்போ உபதேசம் வாங்கிறதுக்கு முன்னே நான் தான் நான் தான் சுற்றிங்க அந்த உபதேசம் வாங்கினோன்னா ஒரு பணிவாக வந்துட்டேன். இதுதான் அது அடையாளம். அப்புறம்
இது வந்து சாமி வந்து கோயிலில் வந்து உருவ வழிபாடுலாம் வந்து உருவம்லாம் நீங்கள் வந்து மனசினால் உருவாக்கப்பட்டது, அந்த உருவம் அதெல்லாம் மனுஷனுடைய கற்பனை அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் சரி.
அந்த கற்பனையான பொருளுக்கு வந்து அர்ச்சனை, ஆராதனை, அபிஷேகம் இதெல்லாம் நம்ம ஒன்று அந்த காலத்துலேருந்து தொன்று தொட்டு வழங்கி செஞ்சுக்கின்னு வராங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்,
இந்த அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனைலாம் எதுக்கு சாமி?
மனுஷன் புரிஞ்சுக்கிறதுக்காக. ஏன்னா அதெல்லாம் இல்லைன்னா காட்டு மிராண்டி மாதிரி வாழ்ந்துருப்பான். காட்டு மனுஷன் வாழ்றான்ல, அது மாதிரி வாழ்ந்துருப்பான்.
ம்
இதெல்லாம் பண்ணும்போது தான் மனிதனுக்கு ஒரு பக்குவம் வந்தது. ஓ, இது நம்மளோட உயர்ந்த பொருள், இதுக்கு இதெல்லாம் பண்ணணும், நம்ம பண்ணாதான் அதுக்கு அடங்கி இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வாழ முடியும் அப்படின்ற அடையாளங்கள் மகான்கள் வச்சதெல்லாம். அதெல்லாம் இல்லைன்னா மிருகம் மாதிரியே வாழ்ந்துருப்போம் நம்மளும். மனுஷன்னு சொல்ல முடியாது நம்மள. நம்ம ஒரு ஜீவன். இப்போ உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது.
ம்
நம்மளை விட பெருசு யானை, அதை கூட ஜீவன் தான் சொல்கிறோம்.
ம்
ஆனால் நம்மளை மட்டும் மனுஷன் சொல்கிறோம். ஏன்? எதுக்கு? நம்மளும் ஒரு ஜீவன் தானே, ஒத்துக்கோ. ஏன் ஒத்துக்கூடாது? அது ஒரு உயிரினா நம்ம ஒரு உயிரினம், அவ்வளோதான். நம்மளும் ஒரு ஜீவன் தானே, ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க? ஆ போயா நான் மனுஷன் அப்படின்ற எதை வச்சு சொல்ற நீ மனுஷன்ட்டு?
ஆறாவது அறிவு
ஆறாவது அறிவு காட்டு பார்க்கலாம். அது என்னது அது? ஆறாவது அறிவு, ஏழாவது அறிவு, ஒன்பதாவது அறிவுலாம் சும்மா ஏமாத்தின்னு இருக்குதா? எவனுக்கு ஆறாவது அறிவு? மகானுக்கு ஆறாவது அறிவு, மனுஷனுக்கு எதாக ஆறாவது அறிவு? கடவுளுக்கு சமமானவன் ஆறாவது அறிவு உள்ளவன். உன் சொத்து வேற, என் சொத்து வேற, உன் பணம் வேற, என் பணம் வேற, உன் சொந்தம் வேற, என் சொந்தம் வேறன்றவனுக்கு ஆறாவது அறிவு இருக்குதா? மூணு அறிவு தான். சக்தியா போறான், ஜீவனா வந்தான், மனமா வாழ்ந்தான், போனமா போறான், அவ்வளவுதான். இவனுக்கு மூணு அறிவு தான் மனுஷனுக்கு. ஆறு அறிவெல்லாம் எவனுக்கும் கிடையாது. ஆறு அறிவு மகான் கடவுளுக்கு சமமான அவனுக்கு தான் ஆறு அறிவு. உனக்கு மனம் இருக்குது, ஆறு அறிவு உள்ளவனுக்கு மனம் கிடையாது. மனம் இருக்கிறதால உன் செயல்களை ஊடு வேணும், சொந்த வேணும், புள்ள வேணும், பொண்டாட்டி சேர்க்கணும் அப்படின்னு சேர்த்து வச்சுன்னுக்கிறீங்க. இது மனசனுடைய சம்பந்தம், ஜீவனுக்கு அது கிடையாது. அதனால அந்த ஜீவன்ற உன்னை மனுஷன்ற அவ்வளோதான் வித்தியாசம். வேற அதுக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. நீ ஒரு உயிர், அது சாப்பிட்டு அது வாழுது, நீ சாப்பிட்டு நீ வாழற, அவ்வளோதான். சொல்லுங்க.
இந்த உள்ள சாமிக்கு வந்து நைவேத்தியம்னு காட்டுறாங்க.
எல்லாம் பண்ணுவாங்க, அவங்க தொழில் அது. என்ன வேலை செய்றீங்க?
நான் பேங்க்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டேன்.
ரிட்டையர்டு. ஏன் போனீங்க பேங்க்குக்கு?
தொழில்.
அது அதான் அவன் தொழில். பிராமணனுக்கு அது தொழில். அவனுக்கு போஜனம் ஒன்றும் இல்லை. அப்போ அவன் அதெல்லாம் பண்ணாதான் அது நாலு பேர்கிட்ட வாங்கி அதை பண்ணி அவன் தான் பொழப்பு நடத்தணுமே. நீ பேங்க்குக்கு போனால் நாலு பேர் போடுற துட்டுலேருந்து கமிஷன் எடுத்து உனக்கு சம்பளம் வேணுமே. இதான் சாமி தொழில் உலகத்தில். இதான் ஜீவராசிங்க பண்ணாததை நம்ம பண்ணிக்கிறோம்.
அப்போ எதுக்கு திரை போட்டுறாங்களே, நைவேத்தியம் காட்டும் போது திரை போடுறாங்களே, அது காரணம்.
எதுக்கு? ஆமாம், நீ பார்க்கக்கூடாது, நான் மட்டும் பார்க்கணுன்ட்டு. நான் பார்த்த பிறகுதான் நீ பார்க்கணும் கடவுள்ன்றது. அதுக்கு தான் சொல்லுங்க.
நன்றி சார்.
ஆ போயிட்டோம். நான் வயசு அது, அதனால தான் அது மாதிரி சொல்ல சொல்லும். நம்மளை தாய் தப்ப ஒரு ஈ கடிக்குமா, எறும்பு கடிக்குமா, என்ன கடிக்கும், எவ்வளோ தாளாட்டி இருப்பாங்க, எவ்வளோ சீராட்டி இருப்பாங்க, அந்த எண்ணம் வராது. எங்கள் அப்பா இப்படி பண்ணுவார், எங்கள் அம்மா இப்படி, அப்பா சம்பாதிச்சு கொடுக்கல, அம்மா எங்களுக்கு சோறு ஊட்டுவா சொல்லு. அவன் குடிக்காரனா இருக்கட்டும், கூத்தாடியா இருக்கட்டும், ஏதோ பத்து ரூபா சம்பாதிச்சு கொடுத்ததால நீ வளர்ந்த, இல்லைன்னா நீ அவன் உன்னை வளர்த்துக்க முடியும். உன் உடம்பு யார் செய்தது? நீயா செய்துக்கின? உன் தாய் தகப்பன் செய்த உடம்புக்குள்ள நீ கொடுத்தோன்னு வந்துக்கிற, அதை யோசிக்கிறது இல்லை அப்படின்றோம். காரணம் இளமை.
ஆத்மானங்க ஐயா.
ஆத்மானந்த சாமி.
ஐயா ஒரு சந்தேகம்.
ம்
இப்போ வீட்டில் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஃபோட்டோவை எத்தனை நாளுக்குள்ளே மாட்டணும், எந்த பக்கம் மாட்டணும்?
ம் எத்தனை நாளுக்குள்ளே மாட்டணுமா?
ஆ
ஐயா பாஷையில் சொல்ல போனால் இதில் திசையே ஒன்றுமே கிடையாது. உங்கள் விருப்பம் தான், உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எங்கேயாவது மாட்டிக்கலாம்.
ம்
இது ஒன்று. ஆனால் ஒரு சாஸ்திரம் சம்பிரதாயப்படி நீங்கள் ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, செத்தவங்களுக்கு ஒரு திசை இருக்குது. அது எதுனா தெற்கு சதை, சரிங்களா?
தெற்கு. ம்
அந்த சைடில் தான் செத்தவங்களுக்கான ஃபோட்டோவை மாட்டணும். வீட்டில் ஆயிரம் இருந்தாலும் செத்தவங்களுக்குன்னு ஃபோட்டோ மாட்டினோம்னா தெற்கு தசை தான். அதனால தான் பெரும்பாலும் அந்த பக்கம் வந்து ஞானிகள் ஃபோட்டோ மாட்டுவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி இறந்தவங்க முன்னோர்களோட ஃபோட்டோ மாட்டுவாங்க. ஏன்னா ஞா அது ரெண்டுமே காரணம் என்னென்னா, இறைவனை போய் சேர்ந்தவங்கன்றதுக்கு அடையாளத்துக்கு.
ம்
அவன் ஞானிகளோட ஃபோட்டோ மாட்டணும், இல்லை வீட்டில் பெரியவங்க இறந்துட்டாங்க அவங்களோட ஃபோட்டோ மாட்டோம்னா அதுக்கான திசை தெற்கு தசை.
தெற்கு தான், தெற்கு பார்த்த மாதிரி
தெற்கில் மாட்டினோம், வடக்க பார்த்த மாதிரி இருக்கணும்.
வடக்கு. இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் தான் மாட்டியிருக்காங்க.
அப்படி பண்ணக்கூடாது. அதாவது சாஸ்திரப்படி இப்போ நம்ம வந்து அதெல்லாம் வலியுறுத்துறதே கிடையாது, நமக்கு திசையே கிடையாது.
ஆ அது நம்மளுக்கு தேவையில்லை அது. ஆமாம்.
அதனால் நம்ம சொல்கிறதில்ல. நீங்கள் கேட்ட கேள்விக்கு சாஸ்திரம் இப்படி சொல்லும், சரிங்களா?
ஆ
ஏன்னா யோகம் பண்ணுறவங்களுக்கு திசை கரெக்டான திசை எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, வடக்கு நோக்கி யோகம் பண்ணணும். பாடம் பண்ணுறாங்க அப்படின்னா என்னென்னா வடக்க பார்த்த மாதிரி பாடம் பண்ணணும் ஆக்சுவலாக அது திசை.
வடக்கு நோக்கி. ம் ஆ
ஆனால் நம்ம அதெல்லாம் சொல்கிறது கிடையாது.
ஏன்னா ஒரு பூஜை அறை அப்படின்லாம் இல்லாத சூழ்நிலை, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அப்போ நாம் இதெல்லாம் இன்புட் பண்ணோம்னா என்ன ஆகுனா, ஐயோ அதை பண்ண முடியலையே இதை பண்ண முடியலையேன்னு பாடத்தை விட்டுருவாங்க.
பாடத்தை விடுவாங்க.
இதெல்லாம் மனசு இங்கே தான் போகும். ஐயோ தசையை பார்க்குறது இடத்த பார்க்குறது இப்படியே போயிடுமே தவிர பாடம் பண்ணணுன்ற கான்செப்டே போயிடும்.
ஆமாம்.
அதெல்லாம் நாம் என்ன சொன்னால் திசை கிசை எதையும் பார்க்கறதில்ல, ஒரே நோக்கம் பாடம் தான்.
ம்.
சரிங்களா? ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்னது, ஏன்னா இப்போ வயசாகிடுச்சு. முன்னெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, வயசாகிடுச்சு அப்படின்னா வீட்டில் இருக்க முடியாது. அப்போது வடக்கு நோக்கி தவம் இருந்து அவங்க உயிரை விடுவாங்க.
ஓ.
வடக்கு நோக்கி தவம் இருந்து உயிரை விடுவாங்க.
ஆ.
ஏன்னா அதுதான் அவங்களுக்கான தசைன்னு.
ம்.
போய் உட்காந்துருவாங்க. வீட்டெல்லாம் முடிச்சிட்டாங்களா, இப்போ நானும் நீங்களும் ஃப்ரெண்டுன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேருக்கும் வயசாகி போச்சு, வீட்டில் இனிமேல் நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு முடிவு தெரிஞ்சு போச்சு, அப்போ நான் என் முடிவை முடிச்சுக்கணும். எப்படி முடிக்கலாம் அப்படின்னா, போய்டுவாங்க எங்கன்னா காடு மாடு எங்கன்னா போய் உக்காந்து வடக்கு நோக்கி உட்காந்துருவாங்க.
ஓ.
உட்காந்து அவங்களுக்கு முடிஞ்ச தவத்தை பண்ணுவாங்க. அந்த தவ கோலத்திலேயே அவங்க அப்படியே இறந்துருவாங்க.
ஓ.
இது முன்னாடி இருக்குது.
ம்.
இது வந்து இது புராண கதைலாம் கிடையாது, நடைமுறையில் இருக்கிற கதை, உண்மையாக நடக்கிற கதை.
உண்மையாக நடந்தது.
அப்போ யோகம் அந்த ஞானத்தை அடையிறவங்களுக்கான திசை அது, செத்தவங்களுக்கான திசை இந்த பக்கம் தெற்கு திசை.
ஓ. தெற்கு பக்கம், தெற்கு திசை தான் ச ம்.
தெற்கு சுவரில் மாட்டுவாங்க. தெற்கு பக்கம் இருக்கிற சுவரில் செத்தவங்களுக்கான ஃபோட்டோஸை மாட்டுவாங்க.
ம். இப்போ நம்ம யோகா ப யோகம் பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடுது.
ஆமாம்,
அது மாதிரி நேரத்தில் நம்ம என்ன உடம்பு சூடாக்கணுமா இல்லை கம்மி பண்ணிக்கலாமா? அது
இதை நம்ம சூடை கம்மி பண்ணவே கூடாது. ஆனால் பேலன்ஸ் பண்ணின்னு போயிடணும்.
ம். ஆ ஆ.
சூடை கம்மியாக பண்ணுறேன்னு வேறு ஏதாவது பண்ணால் அது அப்படியே ரியாக்ஷன் ஆகிடும்.
ம். ஆ
சரிங்களா? பேலன்ஸ் பண்ணின்னு போகணும். அந்த நேரத்தில் நம்ம எந்த பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை மிதமாக வச்சுன்னு போனோம்னா, இதில் மெயினான காரணம் உணவுப் பொருள்.
ஆ
உணவை நாம் கரெக்டாக சாப்பிட்டோம்னா இந்த சூட்டை நம்ம பேலன்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாரும் சொல்கிறது அதான் சொல்கிறாங்க, சாமி வய உடம்பு சூடாயிடுச்சு அது சூடாயிடுச்சுன்னு.
ஆ. ஆமாம், சூடாயிடுச்சு.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த உடம்புக்குன்னு ஒரு இது இருக்குது, சக்தி இருக்குது.
ம்.
நீ எதை பண்ணாலும் கொஞ்ச நாளைக்கு தான் அதுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கும். ஆனால் தொடர்ந்து நாம் பண்ண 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 வேறு வழி இல்லாமல் இந்த உடல் நாம் செய்யக்கூடிய விஷயத்துக்கு அது அப்டேட் ஆகும்.
ம்.
அந்த அவ்வளோ சக்தி இந்த உடம்புக்கு இருக்குது. ஆனால் அதை பணம் பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு இல்லை. ஒரு வலி வந்த உடனே அந்த வலி மேலே நம்ம கவனம் போயிடுது. சரிங்களா?
ஆமாம்.
எது எதுக்கோ கஷ்டப்படுறோம், இதுக்காக கொஞ்ச நேரம் உக்காரலான்னா இல்லை, முடியல. காரணம் என்னென்னா அவங்க மனப்பக்குவம்.
ம்.
சரிங்களா? இதுதான் சாமி. சூடெல்லாம் ஒன்றுமே இல்லை சாமி.
இதில் உணவு கட்டுப்பாடு முக்கியமாக இருக்கணும்.
உணவு கட்டுப்பாடு தான். எந்த இப்போ வெயில் காலம் மேலே ஆனாலும் உள்ளே ஆனாலும் நான் பண்ணுற பாடமும் ஆனாலும் போது அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான உணவு முறைகளை நான் பா ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஆ. இல்லை, வானல். ஆ.
இந்த நேரத்தில் போய் நல்லா காரம் சாரமாக சாப்பிட்டேன்னா நம்ம கதை அவ்வளோதான்.
ம். மோர் சேர்த்துக்கலாமா நம்ம?
மோர் சேர்த்துக்கலாம் பகலில் மட்டும்தான், பகலில் மட்டும்.
ஆ ஆ.
ஏன்னா நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட்றதில்ல.
ஆமாம்.
ஆனால் நம்ம உள்ளே இருக்கிற ஒரு ஒரு பொருளும் கொழுப்புன்ற ஒரு பொருள் இருந்தால் தான் அதை கரெக்டாக வேலை செய்யும். இல்லைன்னா கடக்கு முறுக்குன்னு ஆகிடும்.
ஆமாம்.
அப்போ அந்த கொழுப்பை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்போது தயிராகவோ மோராவோ நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும்.
ம்.
பகலில் வரைக்கும் தான், நைட்டில் போகக்கூடாது.
நைட்டில் போகிறோம்.
அதை ஃபாலோ பண்ணோம்னா இந்த உடலையும் கொஞ்சம் அப்படியே மெருகேற்றினே போகலாம்.
ஆ.
ஏன்னா உடல் ஒன்று இல்லைன்னா ஞானமும் இல்லை, யோகமும் இல்லை, இறைவனும் இல்லை. ஏன்னா நாமளே இல்லை. அப்போ நாம் இறைவன் அடையணும் ஆசை, யோகம் பண்ணணும்னு ஆசைன்னா முதல்ல நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்ம உடம்பு.
ஓ.
உடம்பு சில நோய்கள் வரும், தவிர்க்க முடியாத நோய்கள் வரும், அதை தவிர்க்க முடியாது. ஆனால் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம அந்த உணவு பழக்க வழக்கத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணியே போயிடலாம்.
ம். ம்.
அதை அவங்கவுங்க பார்த்துக்கணும். நம்மளை கேட்குறவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்க முடியாது. ஏன்னா எதை சொன்னாலும் ஆ சாமி அதை சொல்லிட்டாரு அப்படின்னு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடாங்க.
ஆ,
ஏன் சொன்னோம், இது என்ன நேரத்தில் சொன்னோம்னு தெரியல. அதுதான் விஷயம்.
இப்போ இது வந்து மோர் இதெல்லாம் நைட்டில் எடுத்துக்கூடாது, பகலில் குளிர் தப்பு இல்லை.
பகலில் இந்த குளிர், இந்த வெயில் காலத்தில் நம்ம எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது.
இல்லை, யோகம் பண்ணுறது வந்து எந்த இப்போ நம்ம காலையில் டைம் இல்லை, நைட் டைமில் பகலில் பண்ணலாமா யோகம்?
தாராளமாக பண்ணலாம் சாமி. பகல் உச்சி பொழுதுல பண்ணலாம்,
அதான் அதுதான் இங்கே உச்சி பொழுதுல பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம்.
ம்.
சாயங்காலம் பண்ணுறதை விட இந்த பகல் உச்சி பொழுதுல பண்ணால் பாடம் சிறப்பாக வரும்.
அந்த வெயில் அனல்லே பண்ணலாம்.
ஆ பண்ணலாம் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், சிறப்பாக இருக்கும்.
ம்.
அந்த நீங்கள் வேணால் பண்ணி பாருங்க, அந்த அனுபவமே வேறு மாதிரி இருக்கும்.
உச்சி பொழுது. ஓ, உச்சியில் பண்ணலாம்.
வேறுங்க அந்த பன்னெண்டுலேருந்து ஒன்று ஒன்றரை அந்த மணிக்குள்ளே பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், பாடம் அருமையாக வரும்.
இப்போ நான் ஆ நைட்டில் பண்ணும்போதே நல்லா இருக்குது, அதான் பகலில் பண்ணால் நல்லா இருக்குமான்னு கேட்டேன்.
ஆமாம், சாயங்காலத்தோட. ஏன்னா
ம்.
ரெண்டு பொழுது எங்கே சந்திக்குதோ அந்த இடத்துல நம்ம மனசு தடுமாறும்.
ம்.
ரெண்டு பொழுது எப்போ சந்திக்கும் அப்படின்னா, ஒன்று சாயங்கா சாயங்காலம் பகல் முடிஞ்சு இரவு தொடங்குது, இது ரெண்டு பொழுது ஒன்றா சேருது.
ஒன்றா சார்.
இந்த நேரத்தில் நம்ம மனம் தடுமாறும் தடுமாறும்.
ம்.
அவ்வளோ கரெக்டாக நம்மளால் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பாடங்களை சரியாக பண்ண முடியாது. ஆனால் பகல் பொழுது அப்படி கிடையாது, சிறப்பாக வரும்.
ஆ.
அதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆறு மணிக்குள்ளே பண்ண சொல்கிறதே அதுக்கு தான்.
ம்.
அந்த பொழுது வெடிஞ்சும் வெடியாமல் இருக்கிற போது வந்து பாடம் பாடமாக இருக்காது, ஒரு போராட்டம் இருக்கும்.
ஓ.
எப்பவுமே பாடம் பண்ணுறவங்க அந்த இயற்கையையும் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும்.
ம்.
பயன்படுத்தினாங்கன்னா இன்னும் ஒரு அடி முன்னே வைக்கலாம்.
ஓ. இப்போ பண்ணுறது மூணு வேளை பண்ணுறதா காலையில் மத்தியானமும் பண்ணலாம், நைட்டும் பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
அவ்வளோதான். ஆத்மா சார். ஆத்மா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.